Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மிக மோசமான நிலையிலிருந்து நாட்டினை மீட்டெடுத்து இன்று இளைஞர்கள் வாழும் நிலையினை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏற்படுத்தியுள்ளதுடன் கல்விக்கு முக்கியத்துவம் வழங்கியுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் கல்குடா கல்வி வலயத்திற்குட்பட்ட செங்கலடி விவேகானந்தா வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள 2 மாடிகளை கொண்ட கணித ஆய்வுக்கூடத்துடன் கூடிய வகுப்பறை கட்டிடம் இன்று மாலை திறந்து வைக்கப்பட்டது. கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் 32 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் இந்த 2 மாடிகளை கொண்ட கணித ஆய்வுக்கூடத்துடன் கூடிய வகுப்பறை கட்டிடம் அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. கல்குடா வலய கல்வி பணிப்பாளர் ஆனந்தரூபன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மற்றும் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் ஆகியோர் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு பின்தங்கிய மாணவர்களின் கல்வி வளர்ச்சியை மேம்படுத்தும் திட்டத்தின் கீழ் இந்த 2 மாடிகளை கொண்ட கட்டிடம் அமைக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கவும் இங்கு ஆளுநரினால் உறுதியளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் திருமதி சுஜாதா குலேந்திரகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சிறப்பிக்கின்ற கௌரவ கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களே, இன்றைய இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பிக்கின்ற சிறப்பு அதிதிகளான எங்களுடைய மாகாண கல்வி பணிப்பாளர், அந்த கட்டிடம் 30.5 மில்லியன் நிதியிலே கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு ஒரு வளமையான ஒரு பழக்கம் இருக்கிறது. நான் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வில் தான் கலந்து கொள்வேன். ஏனென்றால் சம்பந்தப்படாத நிகழ்வில் நான் கலந்து கொள்வதில்லை. அதிபர் புதிதாக இருக்கும். இந்த கட்டிடம் இங்கு வருவதற்குரிய கட்டிடமும் இல்லை. இந்த கட்டிடத்தை கொண்டு வருவதற்காக தெரியும், 2021 இதற்கான இந்த பாடசாலைக்கு இந்த கட்டிடத்தை வழங்க வேண்டும். ஏனென்றால் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ராதாகிருஷ்ணன் அவர்களை நாங்கள் இங்கு அழைத்து வந்து நிகழ்வை நடத்தினோம். இதே இடத்திலே அண்மித்த பாடசாலை சிறந்த பாடசாலை என்ற நிகழ்வுக்குள் இதை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக. ஆனால் அது துப்பாக்கிகர ஒரு துரதிருஷ்டவசமாக அது நடைபெறவில்லை. அதற்கான ஒதுக்கீடுகளும் எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. அதன் பிற்பாடு 2021 அப்போது எங்களுடைய கல்குடா வலய கல்வி பணிப்பாளர் திரு ரவி, தினகரன் ரவி அவர்கள் இருந்தார்கள், அவர்களுக்கு தெரியும். துசி அவர்கள் அந்நேரம் பிரதி கல்வி பணிப்பாளராக கல்குடா கல்வி வலயத்திலே இருந்தார். அப்போது நிச்சயமாக இந்த பாடசாலைக்கு இந்த கட்டிடத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் எழுத்து மூலம் கோரிக்கைகளை விடுத்திருந்தோம். இப்படி பல கோரிக்கைகளை கடந்த காலங்களிலே நாங்கள் மாகாண சபைக்கு விடுத்தாலும் அதெல்லாம் அப்படியே கால இழுத்தடிப்பில் தான் கிடக்கப்பட்டது. ஒரு சில வேலை திட்டங்கள் நடைபெற்றாலும் பல வேலை திட்டங்கள் ஒரு மந்தகதியாகத்தான் காணப்பட்டது. ஆனால் தற்போது ஒரு கட்டத்திலே மாகாண நிர்வாகம் ஒன்று இருக்குதா என்றது கூட தெரியாத நிலைமை இருந்தது. ஆனால் ஒரு மாகாண நிர்வாகம் என்றால் என்ன, ஒரு மாகாண நிர்வாகத்தை எவ்வாறு நடத்த வேண்டும், அதை எப்படி வேகமாக நடத்த வேண்டும், விவேகமாக நடத்த வேண்டும், ஒரு வேலையை எடுத்தால் அதை எவ்வாறு சிறப்பாக நிறைவு செய்ய வேண்டும், வெற்று பேச்சுக்கு அப்பால் செயற்பாட்டு ரீதியாக அந்த வேலை திட்டங்களை எவ்வாறு முன்னெடுக்க வேண்டும் என்பதை செயல் வடிவிலே செய்து காட்டியவர் தற்போது எங்களுடைய கிழக்கு மாகாண ஆளுநர் கௌரவ செந்தில் தொண்டமான். அவருக்கு நான் இந்த இடத்துல என்னுடைய இந்த மாவட்டத்தினுடைய மக்கள் பிரதி என்ற அடிப்படையிலே என்னுடைய ஆத்மார்த்தமான வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்கின்றேன். காலையில் ஆரம்பித்த வேலை திட்டங்கள், இவ்வாறான மக்களுக்கான இவ்வாறான வேலை திட்டங்களை கையளிக்கின்றனர். காலையில் ஆரம்பித்து இன்னும் நிறைவு பெறவில்லை, இன்னும் இருக்கின்றன. ஏன் சொல்லுகிறேன் என்றால் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு மாகாண நிர்வாகத்தை கொண்டு மாவட்டத்தில் கல்வித்துறை மாத்திரம் அன்று சுகாதாரம், விளையாட்டு சகல துறைகளிலும் அவர் கூடுதலான பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான் எங்களுக்கும் இன்னும் வேலை செய்யக்கூடிய ஒரு உத்வேகம் ஏற்படுகிறது. ஆகவே அவருக்கு நான் இந்த இடத்தில் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்வதில் நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். அதே நேரம் சில நிதிகள் வரும். அப்ப அந்த நிதிகள் வந்தால் கடந்த காலங்களிலே நான் 2015ஆம் ஆண்டிலிருந்து இந்த மாவட்டத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் தொடர்ச்சியாக. ஆனால் நாங்கள் தான் வரவு செலவு திட்டத்தை கையெழுத்துவோம், வாக்களிப்போம், அந்த நிதிகள் இங்கு மாகாணத்துக்கு வரும். ஆனால் எங்களை யாரும் அழைப்பதில்லை. தற்போதைய ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்கள் மாகாணத்துக்கு வந்த பிற்பாடுதான் இந்த மாகாணத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களை மக்கள் யார் யார் எந்தெந்த திட்டத்துக்கு காரணமானார்களோ, யார் அதற்கு அடிவகுத்தார்களோ அவர்களை அழைக்கின்றார். முதலிருந்த எந்த ஆளுநர்களும் அதை செய்ததில்லை, முதலிருந்த எந்த நிர்வாகமும் அதை செய்ததில்லை. இப்போது கூட 15 லட்சம் நிதி ஆளுநர்கள் சொன்னார், மாகாண சபை வரவு செலவு திட்டத்திலே நிதி மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு சொன்னார். அடுத்த எங்கள் மாவட்டத்தில் இருக்கின்ற அரசாங்க தரப்பில் இருக்கின்ற கௌரவ சிவனசு சந்திரகாந்தன் அவர்கள் சொன்னார், நீங்கள் பாடசாலைகள் உங்கள் பகுதிகளில் இருக்கிற இதர துறைகளை தெரிவு செய்து தாருங்கள், அதற்கான நான் நிதியை ஒதுக்குகிறேன். ஆக இந்த பாடசாலைக்கு நான் 15 லட்சம் ரூபாய் இந்த பாடசாலையை தெரிவு செய்து இந்த பாடசாலையை நாங்கள் உள்வாங்கி 15 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் கேட்டு பாருங்கள், சொல்வார்கள் அது நான் அண்மையில் ஒரு கூட்டம் வைத்து சொன்னார்கள், அது வலய கல்வி பணிப்பாளர்களால் வந்தாங்க. இன்னொரு ஆள் சொன்னார், அது மாவட்ட இதுக்குள்ளால வந்தது, இவங்களுக்கு சம்பந்தம் இல்லை. இப்படியா நாங்களும் இருக்கு. ஆகவே இதை பார்க்க நான் உடனடியாக எங்களுடைய இன்ஜினியர் இருக்கிறார், எங்களுடைய அனைத்து வலய கல்வி பணிப்பாளர்களையும் போன வாரம் நான் மாவட்ட செயலகத்துக்கு அழைத்து அரை நாள் கூட்டம் நடத்தினேன். எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்கிறோம் பாடசாலையில், 42 பாடசாலைகளுக்கு நான் மாத்திரம் கௌரவ ஆளுநரிடம் நான் திட்ட முன்மொழிகளை முன்வைத்து ஒதுக்கிறேன். அதில் கடைசி நேரத்தில் 5 பாடசாலைகள் விடுபட்டு போனது. ஆளுநரோடு திருகோணமலையில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். 5 பாடசாலைகள் விடுபட்டு போய்விட்டது. அப்பொழுது என்னுடைய நண்பர் ஜெய கணேஷ் முன்னாள் கௌரவ உறுப்பினர் அவர்கள் இருக்கின்றார். அவர் சொன்னார், இந்த 5 பாடசாலைகளை எப்படியாவது உள்வாங்கி ஆக வேண்டும். நண்பர் ஜெய கணேஷ் சொன்னார், நாங்கள் வாக்குறுதிகளை வழங்கியிருக்கிறோம், எப்படியாவது உள்வாங்கணும். என்ன செய்கிறது? ஆளுநரோடு பேசிக் கொண்டிருக்கிறோம், காசும் வேணும். பிஎஸ்சிஜியிலிருந்து எல்லா காசும் ஒதுக்கப்பட்டு ஆளுநருடன் சொன்னார், மினிஸ்டர் யோசிக்க வேணாம், ஆளுநருக்கு ஒதுக்கப்பட்ட நிதி இருக்கு. பிடி எங்கட மாகாண பணிப்பாளர் திருமதி சுஜாதா அம்மணி அவர்கள் இருக்கின்றார், மாகாண கல்வி செயலாளர் இருக்கின்றார். உடனே அவர்களுக்கு முன்னே சொன்னார், வியாழேந்திரன் அமைச்சர் அவர்கள் 5 பாடசாலைகளை முன்வைக்கின்றார், என்னுடைய நிதியிலிருந்து அந்த பாடசாலைகளுக்கு காசை ஒதுக்குகிறார். உடனே அந்த நிதி ஒதுக்கப்பட்டு அந்த தினமே துசி எனக்கு அனுப்பியிருந்தார் வாட்ஸ்அப்பில், சார் கௌரவ ஆளுநருடைய நிதியால் உங்களுக்கு நீங்கள் சொன்ன பாடசாலைகளுக்கு இந்த நிதி வழங்கப்பட்டிருக்கு. ஆகவே வாரதும் தெரியாது, எந்த வழியில வருதுன்னு தெரியாது. அண்மையில் பார்த்தேன், நாங்கள் ஆளுநருக்கு முன்வைத்து மாநசபைக்குள்ள நிதி ஒதுக்கப்பட்டு நான் பாடசாலைக்கே போகல, அதிபர் போர்றாளை கூப்பிட்டு அங்கே அந்த ஆறோ பிள்ளை பத்தாயிரம் பதவி வைக்கணும் மாதிரி அங்கே வேலை நடக்கும். இப்படியான நிகழ்வுகள் நாங்கள் ஏன் கலந்து கொள்கிறோம் என்றால், ஆளுநர் எங்களை சொல்ற விஷயம் தான், நீங்க கலந்து கொள்ளாவிட்டா தெரியாது. ஆரோ ஒரு சொல்லி இது அவங்க சம்பந்தம் இல்லை, லேசா சொல்லிட்டு போவோம், ஏன்னா இவங்க தான் எல்லாமே செய்கிறாங்க. அப்படி அல்ல. ஆகவே இங்கு தம்பி மதன் இருக்கிறார், ஜெயகணேசன் அவர்கள் பல தடவை பேசுவார்கள். கணபதி நகருக்கு மாத்திரம், குறிப்பாக எங்களோட களி ரோட்டில் இருந்து இந்த பகுதிகளுக்கு மாத்திரம் போன வருடம் மட்டும் 4.5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இந்த வீதி கட்டம். இன்னும் கணபதி நகரில் நிறைய வேலை திட்டம் இருக்குது. ஏற்கனவே பக்கத்து சொல்லி நான் இங்கே எக்கச்சக்கமான வீதிகள். இந்த முறை கூட பிரதேச சபைகளால் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கியிருக்கும். பல வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தெரிய வருவது. அதே நேரம் ஒரு விடயத்தை ஊடக நண்பர்களை விழித்துக் கொண்டு ஒரு விடயத்தை பதிவு செய்து நான் நிறைவு செய்யலாம் நினைக்கின்றேன்.
கடந்த வாரம் நான் தமிழ்நாட்டில் நின்றேன். தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்தித்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்ததோடு அவர் இந்த மாகாணத்துக்கு, இந்த இலங்கையில் இருக்கிற மக்களுக்கு ஆற்றுகிற சேவைக்கு நன்றி கூறினேன். அவர் கௌரவ ஆளுநர் அவர்களுக்கும் தனது நன்றிகளை தெரிவித்தார். அதே நேரம் இலங்கை அகதிகள், குறிப்பாக இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்து போன அகதிகள், எமது ஈழத்து உறவுகள், தமிழ் உறவுகள் முகாம்களிலே, தமிழ்நாட்டில் இருக்கிற அகதி முகாம்களிலே 58,000 பேர் இருக்கிறார். கிட்டத்தட்ட 58,000 பேர். இதே நேரம் முகாம்களுக்கு அப்பால் வீடுகளிலே சுமார் 33,000க்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அந்த முகாம்களில் இருக்கிற மாணவர்களுக்கு முதல் கட்டமாக தமிழ்நாட்டினுடைய பல்கலைக்கழகங்கள், தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்கள், குறிப்பாக வேல்ஸ் பல்கலைக்கழகம் போன்ற பல்கலைக்கழகங்கள் அகதி முகாம்களில் இருக்கிற ஈழத்து தமிழ் அகதி பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்கு முற்றிலும் ஒரு இலவசமான புலமை பரிசில் செயற்திட்டத்தை ஆரம்பித்தார்கள். அந்த நிகழ்வுக்கு என்னையும் பிரதம அதிதியாக அழைத்திருந்தார்கள். நான் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தேன். உண்மையிலே எங்களுடைய ஈழத்து உறவுகள் அவர்கள், நாங்கள் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம்தான், நாங்கள் தமிழர்களாய் நாம் இந்த யாரென்று ஒரு கேள்வி கேட்டால் நாங்கள் ஒரு காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் பிரதிகள் அல்லது அழிக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் பிரதிகள். ஆனால் நெல்சன் மண்டேலா சொல்ற மாதிரி இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஆயுதம் கல்வி. ஆகவே கல்வியை நாங்கள் இழக்க முடியாது. நாட்டை விட்டு நாங்கள் இடம்பெயர்ந்து உயிரை இழந்து உடமை இழந்து வந்தாலும் இன்று தமிழ்நாடு, இந்தியா பல வேலை திட்டங்களை அண்மையில் இல்லை, நானும் எங்களுடைய கௌரவ ஆளுநரும் 10-15 தடவைக்கு மேலே நாங்கள் இந்தியா சென்றிருக்கிறோம். அதே ஆளுநர் அவர்கள் முதலமைச்சரோடு பல கூட்டங்களை நடத்தியிருக்கிறார். இன்று இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்து போன இலங்கை தமிழர்களுக்கு பல வீட்டு திட்டங்கள் கட்டப்படுகிறது. மாணவர்களுக்கு படிப்பதற்கு பல்கலைக்கழகங்களிலே இலவச புலமை பரிசு வழங்கப்படுகிறது. ஆகவே முடிந்த அளவு இங்கு மாத்திரமல்ல, கடல் கடந்து கூட எங்களுடைய உறவுகளுக்கான எங்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறோம் என்பதை கூறி இந்த நிகழ்விலே உண்மையிலே எங்களை அன்போடு வரவேற்ற அத்தனை உறவுகளுக்கும்.
மகிழ்ச்சி. என்ன காரணம்னா, ஒரு நல்ல ஒரு வேலை திட்டத்தில் உங்களை சந்திக்கிறோம். இந்த மேக்ஸ் லேப்புங்கிறது நிறையா ஸ்கூலில் கிடையாது. நிறைய ஸ்கூலில் கிளாஸ் ரூம்ஸ் கூட கிடையாது. மொத்தம் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் வந்து கிழக்கு மாகாணத்தில் வந்து என்னோட கண்காணிப்பில் இருக்குது. அதில் நிறைய பாடசாலையில் கிளாஸ் ரூம்ஸ் கூட இல்லை. பட் இன்றைக்கி இந்த பாடசாலையில் இவ்வளோ பெரிய ஒரு மேக்ஸ் லேப் வந்து நான் நினைக்கிறேன் இந்த பாடசாலையோட அதிபராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், அவங்க படித்த காலத்தில் கூட இந்த ஸ்கூல்ல எல்லாம் இந்த மாதிரி மேக்ஸுக்கு தனியார் லேபு, இந்த மாதிரி கிளாஸ் ரூம்ஸ் இதெல்லாம் இருந்தது கிடையாது. பட் இன்றைக்கி இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குதுன்னா அதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தணும். எனக்கு முன்னாடி பேசின கௌரவ அமைச்சர் வியாழேந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி கல்வியால் மாத்திரம்தான் ஒரு அடையாளம் வந்து கிடைக்கும் நம்மளோட சமுதாயத்துக்கு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் கல்வி இல்லைன்னா ஒரு அடையாளங்கிறது இல்லாமல் இருக்கும்.
அதே மாதிரி கௌரவ அமைச்சர் பேசும்போது அவர் வரலாற்றெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். பொதுவாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் வரலாற்றெல்லாம் சொல்ல தேவை கிடையாது. என்ன காரணம்னா, அதில் பொதுவாக ஒரு பூனை வந்து கண்ணை மூடணும்னு நினைக்குமா உலகம் இருண்டு போச்சு. அது மாதிரி ஒரு 10 பேர் கண்ணை மூடிட்டு இருப்பாங்க. 10 பேர் கண்ணை மூடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கௌரவ அமைச்சர் வியாழேந்திரன் அவர்கள் செஞ்ச வேலைகள் வந்து இல்லாமல் போகாது. ஏன்னா 2021ஆம் ஆண்டு இந்த ஜெம் ப்ராஜெக்டில் இதை சேர்க்கறதுக்கு, இந்த பாடசாலையை சேர்க்கறதுக்கு எவ்வளோ, இந்த பாடசாலை மட்டும் இல்லை, பல பாடசாலைகள் அவர் சேர்த்துருக்கிறாரு பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்டில். எவ்வளோ முயற்சி எடுத்திருக்காருன்னு சொல்லி வெளியில் இருக்க உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவர் டெய்லி வந்து டிவிலையும் பேப்பர்லேயும் சொல்லிகிட்டு இருக்க முடியாது, நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு சொல்லி. அங்கே இருக்க ஆவணங்கள், கவர்னர் ஆஃபீஸில் இருக்க ஆவணங்களையும் கல்வி அமைச்சில் இருக்க ஆவணங்களையும் பார்த்தா தெரியும் ஒவ்வொரு அரசியல்வாதி எவ்வளோ கஷ்டப்பட்டு முயற்சிகள் எடுக்கிறாங்க. அப்போ இந்த பாடசாலைக்கு வந்து கிட்டத்தட்ட இங்கே 1000 மேற்பட்ட பாடசாலைகள் இருக்குது. இந்த 1000 பாடசாலையும் ஜெம் ப்ராஜெக்டில் எனக்கு பில்டிங் வேணும்னு தான் கேட்குறாங்க. எந்த பிரின்சிபலும் எனக்கு பில்டிங் வேணாம், எனக்கு லேப் வேணாம்லாம் கேட்டது கிடையாது. எல்லா பிரின்சிபலும் கேட்குறாங்க, எல்லா வலய கல்வி பணிப்பாளரும் கேட்குறாங்க, எல்லாருமே கேட்குறாங்க. ஆனால் கொடுக்குறதுக்கு வர்றது 10 15. அந்த 10 15 உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்க்கறதுக்கு தான் நீங்கள் மக்களோட பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்துக்கிறீங்க இந்த பகுதியில் கௌரவ வியாழேந்திரன் அமைச்சர் அவர்கள். அப்போ அவரோட நிலைமை என்னென்னா, எனக்கு முன்னாடி இருந்த ஆளுநர்களோட தொடர்ந்து தொந்தரவு பண்ணி அவங்கள்ட்டையும் கன்சர்ன் வாங்கி ஜனாதிபதி அவர்கள் அந்த நேரத்தில் இருந்த ஜனாதிபதி அவர்கள்ட்ட நேரடியாக பேசி அப்போ இருந்த கல்வி அமைச்சரோட கலந்துரையாடி இந்த வேலை திட்டத்தை கொண்டாந்துருக்கிறார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, மலைய சார்பாக நான் பேச்சுவார்த்தைக்கு போகும்போது கௌரவ வியாழேந்திரன் அமைச்சர் அவர்கள் அந்த நேரத்தில் டேப் சம்மந்தமாக வந்து பேசிக்கிட்டு இருந்தார். ஸ்கூல்ஸுக்கு டேப் கொடுக்கணும், 10 ஸ்கூல் டேப் ஸ்கூலுக்காக மினிஸ்டர் பர்டிகுலரில் நீங்கள் கொடுத்தீங்க. அப்போ நான் அவரை சொல்லி தான் சொன்னேன், அவருக்கு 10 கொடுத்தா எனக்கும் 10 கொடுங்க அப்படின்னு. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. ஒவ்வொரு பகுதியில் இருந்த அரசியல்வாதிகள் வந்து முடிஞ்ச அளவு அவங்களால முயற்சி செஞ்சு அதை எடுத்துகிட்டு வராங்க, கொண்டாந்து இங்கே கொண்டாந்து சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் கல்வி அமைச்சு மூலியமாக சட்டப்படி அந்த வேலை திட்டங்கள் முன்னெடுத்து செய்கிறாங்க. இதுதான் வந்து ஆக்சுவல் ப்ரொசீஜர். நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அமைச்சர் அவர்களோட மிகப்பெரிய ஒரு இங்கே இருக்க கல்வி அமைச்சு வரைக்கும் நம்மளோட முயற்சிகள் சரி, கல்வி அமைச்சுக்கு அப்பாற்பட்ட முயற்சிகள்ல இருந்தால் பணம் வருது. ஸோ அதை கொண்டாடுறதுக்கு மிகப்பெரிய ஒரு முயற்சி வெளியில் எடுக்கணும். அந்த முயற்சியை அவர் கடுமையாக எடுத்திருந்தார். அதுக்கு என்னோட இந்த நேரத்தில் அவர் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கணும். அதே மாதிரி மெயின்டெனன்ஸுக்கு 15 லட்ச ரூபா, 25 லட்ச ரூபா கேட்டார் உண்மையாக சொல்லணுன்னா. ஆனால் நான் நிறையா ஸ்கூல் கொடுக்க வேண்டியிருக்கனால என்னால் 25 கொடுக்க முடியல, 15 தான் தரேன்னு சொல்லியிருந்தேன். அப்பயும் சொன்னார், நான் 15 கொடுங்க, அந்த வேலையெல்லாம் முடிஞ்சோன்னே திரும்ப வந்து 10 லட்சம் கேட்பேன் இருக்கிறார்.
அதனால் நான் பிடிக்கிட்ட சொல்லணும், அந்த வேலையை வேகமாக செஞ்சு கொடுத்துறாதீங்க, இப்போ நான் திரும்ப இன்னொரு 10 லட்சம் கொடுக்கணும் அவருக்கு திரும்ப. அதனால் நிறைய வேலை திட்டங்கள் இந்த பகுதியில் அவர் முன்னெடுக்கிறாரு. அவர் தொடர்ந்து எங்களோட பாராட்டுக்கு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் ஒரு மிக ஒரு பிரபலமான பாடசாலை இது. இதில் இருக்க ஆசிரியர்கள் மற்றும் இதில் பாடசாலை அபிவிருத்தி சங்கம் இதெல்லாம் வந்து கடுமையான முயற்சி எடுக்கிறீங்க இந்த பாடசாலைகள் முடிஞ்சளவு வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு. முடிஞ்சளவு இந்த பாடசாலையில் இருக்க மாணவ மாணவிகள் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு சென்றடையணும்னு அதுக்கு எங்களால் முடிஞ்சளவு முழு ஒத்துழைப்பு எடுகேஷன் டிபார்ட்மெண்ட். இப்போ நான் பிடிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், அவங்களால அவங்க வர்ற ஒதுக்கீடுகளில் இந்த பாடசாலையையும் அதிகமாக கவனம் செலுத்துமாறு நான் உங்களுக்கு இப்போ தெரிவிச்சிருக்கேன். அது அவங்க கண்டிப்பாக செய்வாங்க முழு நம்பிக்கை இருக்குது. இறுதியாக உங்களுக்கு தெரியும், இந்த நாடு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மிக மோசமான கண்டிஷனில் இருந்துச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் மிக மோசமான கண்டிஷனாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு அதே மாதிரி போயிருந்தால் இன்றைக்கி ஒரு பாடசாலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 பிள்ளைகள் வந்திருப்பாங்க, ஒரு டீச்சர் வந்திருப்பாங்க. டீசல் இல்லை, பெட்ரோல் இல்லை, சாப்பிட அரிசி இல்லை, மருந்து கிடையாது, எதுவுமே கிடையாது. அதை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீட்டெடுத்தார். இது மேஜிக் கிடையாது, ஒரே நாளில் எல்லாமே மாறுறதுக்கு படிப்படியாக தான் மாறும். படிப்படியாக இன்றைக்கி அவர் மாற்றி இந்த நிலைமைக்கு, இலங்கையில் வாழக்கூடிய நிலைமைக்கு கொண்டாந்துருக்கிறாரு. இல்லைன்னா இதில் 100 பேர் இருந்தோம்னா 80 பேர் அகதியாக தான் வேறு நாட்டுக்கு போயிருப்போம். இன்றைக்கி அதை மீட்டெடுத்து வந்துட்டு இருக்கிறாரு. அவரோட முயற்சியில் வழிகாட்டலில் பாடசாலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். மாணவ மாணவிகள் தான் இந்த நாட்டோட எதிர்காலங்கள். எதிர்காலம் அவங்களுக்கு தேவையான அனைத்து வேலைத்திட்டங்களும் முன்னெடுக்கிறது சொல்கிறதுக்கு அடுத்து இன்றைக்கி இது வந்து உத்தியோகபூர்வமாக இந்த பில்டிங், இதுக்கு முன்னாடி இந்த பில்டிங் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கலாம், போயிருக்கலாம், அது எனக்கு தெரியாது. பட் உத்தியோகபூர்வமாக இன்றைக்கி எங்கள் ரெக்கார்ட் படி இந்த பாடசாலைக்கு இந்த பில்டிங் நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். தொடர்ந்து உங்களோட அதிபர் ஆசிரியர்கள்லாம் வந்து நிறைய கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. நானும் அதை முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் ரெக்கமெண்ட் பண்ணி பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சி விட்றோம். அங்கே கௌரவ அமைச்சர் வியாழேந்திரன் அவர்கள் நாங்கள் இங்கேருந்து அனுப்புகிற கோரிக்கைகளை நீங்கள் அங்கே சுசில் பிரேம்ஜெயந்த் கல்வி அமைச்சரோட பேசி அந்த பகுதியிலேருந்து நீங்கள் உதவிகள் திரும்ப அனுப்பிச்சிங்கன்னா இங்கே இன்னும் அதிகமான உதவிகள் எங்களால் இந்த பாடசாலைக்கு அளிக்க முடியும்னு கூறி இங்கே வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி, இதுக்கு முன்னாடி இந்த முதல்ல வரவேற்பு நடனம் ஆடின மாணவிக்கும் என்னோடய வாழ்த்துக்களை கூறி, அவங்கள ட்ரெயின் பண்ணுற ஆசிரியர்களுக்கும் பாராட்டுகளை கூறி, மேலும் உங்களெல்லாம் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.